Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து எல்லார்கிட்டேயுமே இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லுன்றாங்க. இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவங்க தான் உன்னோட வருங்கால அண்ணின்னு சொன்னதும் இதை கேட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னென்ன என்ன பேசிட்டு இருக்க நீ, இதை பேசுறது எல்லாமே என்னால் ஏற்றுக்கவே முடியல, நிஜமாக தான் நீ சொல்கிறியா, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லை, இவங்க வந்து என்னுடைய ஒய்ஃபாக வர போகிறவங்க, இவங்களுக்கான ரெஸ்பெக்ட் என்னவோ அதை நீங்கள் எல்லாரும் கொடுத்தாகணும். உங்களுக்கு இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அவங்க ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க, தனியாக போயிட்டு என்னுடைய லைஃப்பை வந்து நான் பார்த்துக்க போகிறேன், இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நான் தனியாக போக போகிறேன்னு சொல்லிட்டு சேரன் வந்து எல்லார்கிட்டேயுமே வந்து ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாங்க. இதை பார்த்ததும் எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. அண்ணன் என்னென்ன விளையாட்டுக்கு பேசுறியா, என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, டே இதுக்கு மேலேயும் உங்களுக்காக நான் வாழணுன்ற அவசியம் கிடையாது, என் லைஃப்பை நான் பார்த்துக்க போகிறேன், அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சேரன் அங்கேருந்து போகிறாங்க. இதை நினச்சி எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. சேரன் இது எல்லாமே பாண்டிக்காகவும் வானதிக்காகவும் தான் பண்ணுறாங்கன்ற விஷயம் இருக்கு உங்களுக்கு தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.